ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் S koil mani பேசுகிறேன். ஈஸியான முறையில் ருசியான மீன் குழம்பு வைக்கிறது எப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சம் 4 வெள்ளைப்பூண்டு அரிசி, சீரகம், மிளகு, ஒரு 4 சின்ன உள்ளி இவ்வளவும் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிடணும். அப்புறம் ஒரு மாங்காய், 4 மிளகாய், ஒரு தக்காளி, மல்லி பொடி, வத்தல் பொடி, தேவைக்கு உப்பு இவ்வளவும் கலந்து எடுத்துக்கிடணும். அந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கிடணும். ஆட் பண்ணி அப்புறம் வந்து புளி தண்ணியை இதில் கரைச்சி வச்சுக்கிடணும். உங்கள் தேவைக்கு எவ்வளோ புளி தேவையோ அதை நீங்கள் கரைச்சி வச்சுக்கிடுங்க. நான் மாங்காவும் போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக நான் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். மீனை போட்டாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை அதில் ஊற்றி நல்லா எல்லாமே நல்லா மசாலா நல்லா சேர்ற மாதிரி எல்லாமே நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வச்சிட வேண்டியதான். வச்சு மூடி வச்சுட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிச்சிருக்கு. நல்லா ரெட்டிஷாக இருக்குது. மீனும் அந்த மாங்காவும் எதுவுமே உடையாது. கடுகு வெந்தயம் போட்டு தாளிசம் பண்ணி இறக்கிற வேண்டியதுதான்.